ஏப்பா, ஹோட்டல் கஸ்டமர் வந்திருக்காரு, சாப்பாடு ரெடியா?
Ready ready ready, 2 minutes.
ஆ.
2 minutes ரெடியா, ஓகேவா?
Okay okay. ஏப்பா, கஸ்டமர் கிச்சனுக்குள்ள விட்டீங்க?
ஆமாம், இது வந்து ஓப்பன் கிச்சன், யார் வேணால் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
இன்றைக்கி வந்து ஒரு பேபி ஃபுட் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதை நான் எப்படி பண்ணேன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரோஸ்டட் மக்கானா சீட்ஸு.
ஓகே.
இதில் வந்து ஒரு இந்த அளவுக்கு நமக்கு தேவையான அளவு இது மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் டேட்ஸ், ஒரே ஒரே ஒரு டேட்ஸ் கொட்டையை எடுத்துட்டு இதை மட்டும் போட்டுக்கிறேன்.
டேவா? ம். ம்.
உனக்கு தான், உனக்கு தான்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு வந்து பனானா. நான் வந்து இன்றைக்கி மலைப்பழம் எடுத்திருக்கேன் இந்த ஸ்மூத்திக்கு. அதுக்கப்புறம் ஊற வச்ச ஒரு 4 முந்திரி, நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்ட ஒரு கையளவு ப்ளூபெர்ரி. இது எல்லாத்தையும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இப்போ மிக்சியில் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன்.
சார், உங்களுக்கு ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு, காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
அம்மா ஏச்சி வருதாம்மா, எனக்கு டெம்ட் ஆகுதாடி பட்டுக்கு. மம்மி உனக்கு டேஸ்டி பண்ணி தரேனா?
இருங்க. ம்.
அடுத்து ஸோ டேஸ்டியான ப்ளூபெர்ரி ஸ்மூத்தி ரெடி.
ம்.
இப்போ உங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட ஒரு வயசுக்கு மேலே இருக்க குட்டி பசங்க இருந்தாங்கன்னா நீங்கள் இதில் பால் கூட மிக்ஸ் பண்ணலாம். நான் வந்து அண்டர் 1 இயர்ஸ்ன்றதுனால பால் வந்து மிக்ஸ் பண்ணல. அடிஷ்னலாக பாதாம் அந்த மாதிரி என்ன நட்ஸும் கூட போடலாம். இந்த மாதிரி கையை விட்டு உழப்பி
கையும் போடலாம், கை போட்டு எடுத்து தின்னுக்கலாம். அட பாவிங்களா.